எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாசம் பதிமூன்றாம் நாள், வளர்பிறை அஷ்டமி நாளை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சௌபாகிய நாம யோகம். இன்றைய கரணம் வணிசை கரணம். ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. இன்றைய நட்சத்திரத்துக்கான ராசி ரிஷபராசி, சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? திங்கட்கிழமை எப்பொழுதுமே சோமவார பூஜை, அதாவது நம்மளுடைய சிவபெருமானுக்கான பூஜைகள் நம்ம செய்யும் பொழுது மிகுந்த வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலையிலிருந்து அஷ்டமி வர்றதுனால இன்றைக்கு மாலையே நம்ம அஷ்டமி வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு இன்று இருக்கிறது. காலபைரவர் பூஜை, காலபைரவரோட சன்னதிக்கு போய் நம்மளால முடிந்த அளவுக்கு ஒரு தேவையான அளவுக்கு ஒரு தூய்மையான நல் எள் எண்ணெய் தீபம் போடும்போது மிகுந்த வெற்றியும் வாய்ப்பும் கிடைக்க பெறும். செய்து வெற்றி பெற்று பலனடையுங்கள். இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நல்ல நாள். நல்ல விஷயங்கள் அல்லது தேவையான கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மன மகிழ்ச்சியா இருக்கும். சிறந்த உணவு, சிறந்த வேலை, சிறந்த ஒரு வருமானம் அத்தனையும் கிடைப்பதற்கான ஒரு ஏகோபித்த ஒரு நல்ல ஒரு நாள் இன்று உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கைப்பொருள்கள் தவறு விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏற்கனவே சந்திராஷ்டமம் ஓடுது. இருந்தாலுமே நீங்க ரொம்ப ப்ரெஷர்ல போய் மாட்டிப்பீங்க. அதனால சற்று கவனமா இருக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். ஆசைகள் நிறைவேறும், கொடுப்பனைகள் மாறி எல்லாம் கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் நடக்கும். என்ன ஒண்ணு, வாக்கு யாருக்கும் கொடுக்க கூடாது, எந்த வார்த்தையிலும் பலன் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் பலனை நேரடியாக செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு மகிழ்ச்சியான தொடக்கம், நல்ல ஒரு தொடக்கமான இருக்க ஒரு விஷயம் இந்த நாள். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா தான் இருக்கு. கிரகங்களும் நல்ல நிலையில தான் இருக்குது. மகிழ்ச்சிகரமான நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து நீண்ட நாள் தேடி கிடைக்காத செல்வம், நீண்ட நாள் தேடி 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 கிடைக்காத வேலை, அல்லது குடும்பத்தில் உள்ள மகிழ்ச்சிகரமா எங்கேயாவது வெளியில போயிட்டு வரோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். வெற்றிகள் நிறைய கிடைக்கும். வெற்றி வந்து ரொம்ப அதிகமான தேடி கிடைக்காத விஷயம் கிடைச்சிரும். என்னன்னா கொஞ்சம் விரயம் அதிகமாகும், செலவுகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் மிக்க செலவுகள் உண்டு. அதனால ரெண்டுத்தையும் கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு உங்களுக்கு. ரெண்டு பிளஸ், இந்த புதனாலையும் ரொம்ப பிளஸ், சூரியனாலும் பிளஸ். அதனால வந்து நிறைய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதிய கடன் வாங்குவது அல்லது இருக்க இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கிறதுன்ற விஷயம்லாம் இந்த நாள்ல உங்களுக்கு சிறப்பா நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, அமைதி உண்டு, எல்லா விதத்திலும் ஏற்றங்களும் உண்டு. அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், அனைத்து விதமான தடைப்பட்ட வேலைகளும் நடக்கும். எல்லாமே விருச்சிகத்துக்கு அவ்வளவு சுபத்துவமான சுபத்தன்மைகள் உண்டு, சுபமான கிரகங்களோட பார்வைகள் உண்டு. அதனால வந்து உங்களை குடும்பஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். சுகம் சூழ இன்று வாழக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. தனுசு, எத்தனை பிரச்சனை எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி தடைகளை நீக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு தனுசுக்கு உண்டு. சந்திரன் ராசியில் பயணம் செய்வதுங்கிறது வந்து ஒருவித சிறப்பை தான் காட்டுகிறது. அதனால வந்து மகிழ்ச்சி உண்டு, பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான அமைப்பு. எப்படின்னா சிறப்பு, எந்த சிறப்பு, எந்த வகையில சிறப்பு அப்படின்னா உங்களோட பணிகள் என்று சிறப்பாக நடக்கும். எல்லாராலையும் ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதை படிக்கின்ற மாணவர்கள், மகர ராசி படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து ஒரு புதுவித அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கிறது. நல்ல வெற்றி பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் முயற்சி செய்வதற்கு ஏற்ற நாள். நீங்க எந்த முயற்சி வேணாலும் இறங்குங்க, அந்த முயற்சி வெற்றியும் கிடைப்பதற்கான மகிழ்ச்சி கொண்டாட்டத்துல நீங்க இருப்பீங்க. அது நடந்தே தீரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இது ஒரு லாப லாபகரமான நாள். எல்லாமே பிளஸ், ரொம்ப சிறப்பு. அதாவது ஏழாம் இடத்துல வந்து புதன் உச்சமாயி மீனத்தையே பார்க்கிறது, அது ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லை, லாபத்துக்கும் பஞ்சம் இல்லை. இந்த நாள் வந்து உங்களுக்கு மீனத்துக்கு சிறப்பான நாள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.